கடுவெளிச்சித்தர் அவர்கள் பற்றி வந்து பேச வந்திருக்கேன். கடுவெளிச்சித்தர் அவர் வந்து திருத்துறைப்பூண்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கடுவெளி அங்கிற இடத்துல வந்து பிறந்திருக்காரு. அதனால் அவருக்கு கடுவெளிச்சித்தர் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் அவரோட ஒரு ஆழ்ந்த கருத்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது கிடையாது, எல்லாமே வந்து வெட்ட வெளி, கடுவெளி, நீங்கள் எதை போய் தேடினாலும் நிலையானது கிடையாது, கடைசியில் மிஞ்சக்கூடிய ஒரே ஒன்று ஒன்றுமே இல்லாதது தான், வெறும் வெளி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவர் அதை வந்து ஒரு முதன்மை கருத்தாக வச்சு பாடல்கள் இயற்றதுனால அவருக்கு கடுவெளிச்சித்தர் என்ற பெயர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடுவெளி சித்தர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்த களிப்பு அங்கிற ஒரு தலைப்புல இருந்து முப்பத்தி ஐந்து கன்னிகள் அவர் கொடுத்திருக்காரு. அதில் வந்து இன்று சில கன்னிகள் நம்ம பார்ப்போம். முதல் பாட்டு அனைவருக்கும் தெரிந்த ஒரு பாட்டு. பாவம் செய்யாதிரு மனமே, பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமேன்னு சொல்றாரு. மனமானது ஒரு நாளும் பாவம் செய்யாமல் இருத்தல் வேண்டும். நிறைய நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய பேர் நமக்கு துன்பங்கள் கொடுக்கலாம், நிறைய பிரச்சனைகள் கொடுக்கலாம், மனிதர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படி வந்தாலுமே ஒரு நாளும் மனசறிஞ்சு யாருக்கும் பாவம் செய்யக்கூடாதுங்கிற கருத்தை வந்து நம்ம இதில் தெரிஞ்சுக்க முடியுது. அதுதான். ஸோ இதெல்லாமே நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இளைஞர்களுக்கு வந்து இது கொண்டு சேரணும், இது கொண்டு போகணும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் சேனல் வந்து திறஞ்சாலே திறந்து பார்த்தாலே வந்து அவ்வளோ வந்து ஏதாவது இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு, எல்லாமே தப்பு தப்பாக நடந்துகிட்ருக்கு, பாவங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து அதை பின்பற்றி நடக்கணுங்கிறது என்னோட ஒரு ஆசை. ஸோ இரண்டாவதாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சாபம் கொடுத்திடலாமோ, விதி தன்னை தடுத்திடலாமோ, கோபம் தொடுத்திடலாமோ, இச்சை கொள்ளும் கருத்தை கொடுத்திடலாமோ. சாபம் கொடுக்கலாமா? ஒருத்தங்களுக்கு சாபம் கொடுக்கலாமா? இப்போல்லாம் வந்து சாதாரணமாக பார்த்தாலே ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சுட்டாலே நீ நல்லா இருக்க மாட்டா அப்படி இப்படின்னு வந்து சாபம் தான் ஃபஸ்ட்டு வாயில் வரும். அது அதுக்கும் நான் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். சார் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கும் போது எல்லாரும் மைக் செக்கிங் அப்போ செக் செக் அப்படி தான் சொல்லுவாங்க. சார் மட்டும் வாழ்க வளமுடன்னு சொன்னார். கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஸோ அதுதான், மனமானது ஒரு நாளும் வந்து பாவம் நினைக்கக்கூடாது, யாருக்கும் சாபம் கொடுக்கக்கூடாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். விதி தன்னை தடுத்திடலாமா? எல்லாருமே சொல்லுவாங்க விதியை மதியால் வெல்ல முடியும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே விதியை தடுப்பது அங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது முடியாத ஒரு விஷயம். ஸோ வந்து ஒருத்தங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அப்படின்னா அவங்க நல்லா தான் இருப்பாங்க. நீங்கள் சாபம் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி அவங்க நல்லா தான் இருக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விதியை வந்து வெல்ல நினைக்கிறது அங்கிறது வந்து அது நம்மளுக்கு ஒரு வேண்டாத விஷயம். வாழ்க்கை நம்மளை எப்படி வந்து கூட்டிகிட்டு போதோ அது நம் நம்ம வந்து மனசறிஞ்சு நல்ல விஷயம் நினச்சா நல்ல பாதையில் வாழ்க்கை நம்மளை கூட்டிகிட்டு போகும், அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. கோபம் தொடுத்திடலாமோ? திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், கோபம்ங்கிறது வந்து உங்களை மட்டும் வந்து கொல்லாது உன் சுற்றத்தாரையும் சேர்த்து அழிக்கக்கூடிய ஒரு கருவிதான் வந்து கோபம்னு சொல்லுவாங்க. இப்படிங்கிறதுக்குலாம் இப்போ உள்ள இளைஞ இளைஞர்களுக்கு வந்து சின்னதாக ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது, உடனே கோபம் கோபம் வந்து வார்த்தைகளை விட்டுடுறது. கோபம் தொடுத்திடலாமோ? ஒருத்தங்க மனசு கஷ்டப்படுற அளவு நம்ம கோபம் கொண்டு வார்த்தைகளை விடக்கூடாதுங்கிறதுல வந்து ரொம்ப வந்து எப்போதுமே வார்த்தைகள் ரொம்ப செலக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். யார் மனசையும் புண்படுத்தாமல் நல்ல வார்த்தைகள் பேச வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ கோபம் வந்து ஒரு நாளும் யார் மேலேயும் தொடுக்கக்கூடாது. அப்படி கோபம் வந்தாலுமே அதை ஒரு நாளும் வந்து மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப காலமாக அதை வச்சுட்டு நம்ம போகக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ, மற்றவங்க மனசில் வந்து ஆசையை வளர்த்து விடலாமா அப்படின்னு சொல்லிட்டுன்னு வந்து அவர் கேட்குறாரு. ஒரு நாளும் வந்து மற்றவங்களை இது நீ பண்ணு நல்லா இருக்கும், த தவறான விஷயங்களுக்கு வந்து ஒருத்தவங்க மனசில் ஆசையை வளர்க்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் அவங்க தவறான விஷயங்கள் பண்ணால் கெட்டு தான் போக போகிறாங்க. ஆனால் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் அவங்கள வந்து தவறான வழியில் நடத்துனீங்க அப்படின்னா நீங்களும் வந்து கெட்டு தான் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளிச்சித்தர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பாருங்க, சொல்லரும் சூது பொய் மோசம் செய்தால் சுற்றத்தை முற்றாய் துடைத்திடும் நாசம், நல்ல பத்தி விசுவாசம் எந்த நாளும் மனிதருக்கு நன்மையாம் நேசம். சொல்லரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வந்து ஒரு மனிதன் மூன்று விஷயத்தை வந்து செய்யவே கூடாது அவன் வாழ்க்கையில. சூது, பொய் சொல்லக்கூடாது, சூதாடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஒருத்தங்களை மோசம் பண்ணக்கூடாது. இது மூணு விஷயத்தையும் ஒரு நாளும் மனிதன் தன் வாழ்வில் செய்யவே கூடாது. அப்படி செய்தான் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, கடைசியில் அழிய போறது அவன்தான் இல்லையா? ஸோ அப்படி வந்து செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களை மட்டும் கொல்லாது. அதான் சொல்றாரு, சுற்றத்தை முற்றாய் துடைத்திடும்னு சொல்றாரு. ஒன்றுமே இல்லாமல் உங்களோட சுற்றத்தை உங்ககிட்ட இருந்து பறிச்சிரும். அதனால ஒரு நாளுமே வந்து இந்த மூணு விஷயத்தையும் வந்து செஞ்சிடவே செஞ்சிடாதீங்கன்னு சொல்லுவோம். அதுலேயும் வந்து மற்றவங்களுக்கு மோசம் நினைக்கிறது, மற்றவங்க நல்லா இல்லாமல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது, ஒரு நாளும் நீங்கள் வந்து நல்லா இல்லாமல் போயிடுவீங்க. ஸோ எப்போதும் வந்து சந்தோஷமா இருங்க, மற்றவங்களுக்கு நல்லதை நினச்சி சந்தோஷமா எல்லாரும் வாழ்வோம்னு நான் சொல்கிறேன். நாசம் நல்ல பத்தி விசுவாசம், ஏமா அதுக்கு மாறா வந்து எல்லார் மேலேயும் விசுவாசமா இருங்க, அன்பா இருங்க, நேசத்தோட இருங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்க போகுது. இதுல இருந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அழகான பாட்டு சொல்றாரு. நீர்மே குமிழி இக்காயம். காயம் என்றால் உடம்பு இல்லையா? நம்மளோட உடம்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா மழைக்காலத்துல வரக்கூடிய குமிழி போன்றது. அழகா அது வந்து வண்ண வண்ணமா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா சிறிது நேரத்தில் அது உடைந்து விடும். அப்படிதான் நம்மளோட உடம்புமே. உடம்புக்காக நம்ம என்னென்னமோ செய்யறோம். காலையில காலில் போடுற செருப்புல இருந்து தலையில வைக்கிற எண்ணெய் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடம்பை வந்து ரொம்ப நம்ம நல்லா பார்த்துக்கிறோம். ஆனா கடைசியில என்ன ஆக போகுது அங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடம்பு ஒன்றுமில்லாமல் தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளிச்சித்தர் அவர்கள் வந்து சொல்றாரு. நில்லாது போய்விடும் நீயறி மாயம். தெரியுமா உனக்கு, இவ்வளோ நீ பண்ற உன்னோட உடம்புக்காக கடைசியில் அது வந்து என்ன ஆக போகுது, நில்லாது போய்விடும். நீ அதை கண்ணால பார்ப்ப, வயதாகும், நமக்கு நோய்கள் வர ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும் பொழுது வந்து உடம்பு அது இருந்துட்டு போட்டோம், அந்த உடம்பை வச்சுட்டு தவறான செயல்கள் எதுவும் செய்ய வேண்டாம், நல்லதே நினைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. பார்மீதில் மெத்தவும் நேயம் சற்றும் பற்றாது இறுதிப்பட இறுதி பண்ணும் உபாயம். ஸோ அதெல்லாத்தையும் விட்டுட்டு உபாயம், மற்றவங்களுக்கு உதவி நம்ம செய்யலாமே. இந்த உடம்பை வச்சுட்டு எப்படி இருந்தாலும் இந்த உடம்பு அழிய போகுது, நிலையாமையான விஷயம் நம்மளுக்கு தெரியும். இந்த உடம்பு நல்லா இருக்கிற கொஞ்ச காலத்திலேயாவது மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு வாழ கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவர் நமக்கு வந்து சொல்றாரு.
அடுத்தது பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல்னு சொல்லலாம். நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடலும் கூட. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. ஸோ நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, ஒரு அழகான ஒரு நந்தவனம் இருக்கு, ஒரு சோலை இருக்கு. அங்கே ஒரு ஆண்டி முற்றும் துறந்தவர் வந்து இருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நந்தவனத்தில் அழகிய மலர்கள் எல்லாம் இருக்கு, அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி அதை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு. நியாயமான ஒரு ஆசை இது. அதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, குயவனை ஒரு ஒரு மண்பாண்டம் செய்ய செய்யக்கூடியவரிடம் வந்து அவர் போறாரு. இந்த மாதிரி ஒரு பானை எனக்கு செஞ்சு தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாலாறு மாதமாய் பத்து மாதமா அவர் வந்து அவர் கேட்டுட்டே இருக்காரு இந்த மாதிரின்னு சொல்லிட்டுன்னு. அவருமே வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்றாருன்னா அதை வந்து செய்து கொடுக்குறாரு. இந்த ஆண்டி என்ன பண்றாருன்னா, அந்த மண்பாண்டத்தை தன்னுடைய தலையில் வைத்துக்கொண்டு கூத்தாடி கூத்தாடி அதை கொண்டு செல்கிறார். ஆடிக்கிட்டே வந்து கொண்டு செல்றாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மண்பாண்டம் கீழே விழுந்து உடைஞ்சு போயிடுது. இதுல இருந்து அவர் கடுவெளிச்சித்தர் என்ன செய்ய நினைக்கிறார், என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நாம் எல்லாருமே வந்து பத்து மாதம் வந்து தாய் வயிற்றிலிருந்து பிறக்கிறோம். ரொம்ப நல்லதாக வந்து நல்ல எண்ணத்தோட நல்லா வளரணுங்கிற காரணத்துக்காக நம்ம பிறக்கிறோம், சரி. ஆனால் கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தவறான விஷயத்துல வந்து நம்மளோட மனசை செலுத்தி கூத்தாடி கூத்தாடி அங்கிற ஒரு விஷயத்தை, அந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். மகிழ்ச்சி, இதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி கொடுக்குதுன்னு நினச்சி கூத்தாடி கூத்தாடி இந்த உடம்பை கெடுத்துக்கொண்டு இந்த மனதை கெடுத்துக்கொண்டு கடைசியில் அந்த மண்பாண்டம் உடைந்தது போல நம் வாழ்க்கையையும் நம்ம நாம் அழித்து உடைத்து விடுகிறோம் என்று அவர் கடுவெளிச்சித்தர் அவர்கள் வந்து சொல்றாரு. நீங்க நல்லா வாழுங்க, நியாயமான ஆசைகளை வச்சுக்கோங்க, ஆனா ஒரு நாளும் என்ன பண்ணாதீங்க, இந்த கூத்தாடி கூத்தாடி இதெல்லாம் தப்புன்னு நம்ம மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பா என் மனசு சொல்லுது தப்பு, வேண்டாம், செய்யாத அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து சின்னதாக நம்ம கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துட்டு இது வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் அனுபவிச்சிருக்கேன் இதை, நல்ல இடத்துக்கு நம்ம போய் சேருவோம். அதை தாண்டிட்டு நம்ம அதை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு அடிக்ஷனாக மாறி வந்து கடைசியில் வந்து அது நம் அழிவுக்கு காரணமாகிவிடும் என்று வந்து நான் சொல்லுவேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, தூடணமாக சொல்லாதே தேடும் சொத்துக்களில் சொத்துக்களில் ஒரு தூசும் நில்லாதே, ஏடனை மூன்றும் பொல்லாதே சிவத்திச்சைத்தால் லோகம் பொல்லாதே அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றாரு. ஸோ தூடணமாக சொல்லாதே, யார்கிட்டையும் தேவையில்லாத விஷயத்தை வந்து சொல்லாத, தேவையில்லாத ஆசைகளை வந்து அவங்களுக்கு பரப்பாத, தேவையில்லாத விஷயம் எதுவுமே வந்து யார்கிட்டையும் சொல்லாத. அப்படி நீ வந்து பொய் பொய் சொல்லி தேவையில்லாத விஷயங்களை சொல்லி நீ வந்து சொத்துக்கள் சேர்க்கிற அப்படின்னா கடைசியில் உனக்கு ஒரு தூசு கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்றாரு. அதான் சொத்துக்களில் ஒரு தூசும் நெல்லாதே, ஒரு தூசு அளவு சொத்து கூட உங்ககிட்ட இருக்காது நீங்க பொய் சொல்லி நீங்க அதை வாங்குனீங்க அப்படின்னா. ஏடனை மூன்றும் பொல்லாதே, பொதுவாக வந்து மூன்று ஆசைகள் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இந்த மூன்று ஆசைகளை வந்து உனக்கு வேண்டாம், அதை வச்சுக்காத, அதை வந்து அழிவுக்கு வகுக்கும்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னோட மனசை வந்து நீ சிவன் மேலே செலுத்தின, கடவுள் மேலே செலுத்தின, இறைவன் மேலே செலுத்தின அப்படின்னா நீ வந்து உனக்கு என்னது, உனக்கு யமலோகம் வந்து வாய்க்காது, நீ சிவலோகத்துக்கு போவ, சந்தோஷமான ஒரு முடிவு வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தேவையில்லாத எண்ணங்களை பேச வேண்டாம், நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு பரப்பலாம், அதுதான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல ஒரு நிறைவான ஒரு முடிவை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அடுத்து அடுத்த பாடலாக நம்ம பார்க்க போகிற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல வழிகளை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு, வல்லவர் கூட்டத்தில் கூடு, அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்தி கொண்டாடு அப்படின்னு சொல்றாங்க. எப்போதும் நல்ல பாதைகளை தேர்ந்தெடுக்க கற்றுக்கிறோம். எப்போதும் நமக்கு முன்னாடி இரண்டு பாதைகள் இருக்கும், நல்ல பாதை, கெட்ட பாதை. கெட்ட பாதை ஈர்த்து கொண்டே இருக்கும் உங்களை, வா வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஆரம்பத்தில் பார்க்கறதுக்கு. அந்த பாதையில நடந்து நடந்து அந்த பாதையை முடிக்கும் பொழுது தான் நமக்கு தெரியும் நம்ம எவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டோம்னு. எப்போதுமே நல்ல பாதையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அப்படி நம்ம நல்ல பாதையை தேர்ந்தெடுத்துட்டு நடந்துட்டு இருக்கும்போது நம்மளோட வழியில நல்ல பாதையில நடக்கக்கூடிய மற்ற பேரையும் நம்ம பார்ப்போம். அவங்க கூட நீ ஒன்னா சேர்ந்துக்கோ, வல்லவர் கூட்டத்தில் கூடு அப்படின்னு சொல்றாரு. அவங்க கூட நீ ஒன்னா சேர்ந்துட்டு அவங்க கூட வந்து நீ அந்த பாதையில வந்து நீ செல்ல ஆரம்பிச்ச அப்படின்னா எப்போதுமே நம்ம மட்டும் தனியாக இருந்தோம்னா கொஞ்ச காலத்துக்கு நம்மளால வந்து தவறு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாழ முடியும். ஆனால் நம்ம கூட நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா நம்ம தவறு செய்ய போனாலுமே அவங்க நம்மளை வந்து வழி நடத்துவாங்க. இல்லை இல்லை தப்பு, நம்ம இப்படி தான் போயிட்டுருக்கோம், இந்த பாதை இதெல்லாம் போதும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வழி நடத்துவாங்க. எனவே அந்த நல்லவர் கூட்டத்தில் வந்து சேர்ந்துக்கோ, அப்போ என்ன நடக்கும், நீ வந்து இறை இறைவனை வந்து சேர்ந்து விடுவாய், பரமனை சொர்க்கத்தை வந்து நீ அடைந்து விடுவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே நல்வழியில் நடக்க கற்றுக்கொள், நல்லவர்களை நாடி அவர்களுடன் கூடி ஒன்றாக வாழு அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறார். அப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சொர்க்கம் வந்து கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளிச்சித்தர் அவர்கள் சொல்கிறார். அடுத்தது பாருங்க, நல்லவர் தம்மை தள்ளாதே, அறம் நாலெட்டில் ஒன்றேனும் நாடித் தள்ளாதே, பொல்லாங்கில் ஒன்றும் கொல்லாதே, கெட்ட பொய்மொழி கோள்கள் பொருத்தவில்லாதே. நல்லவர் தம்மை தள்ளாதே. ஒரு நாளும் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நல்லவர்களை வந்து நம்ம ஒதுக்கி வச்சிடக்கூடாது. என்னதான் சில நேரத்துல தவறுகள் நடைபெறும், அது வந்து ரொம்ப அது வந்து ஒரு மனிதர்களோட ஒரு இதுன்னு காமனான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லலாம். தவறுகள் நடைபெறும், ஆனால் ஒரு காலத்துல நல்லவர்களை வந்து தள்ளி வச்சிடாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அறம் நாலெட்டில் ஒன்றேனும் நாடி தள்ளாதே. நான் நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு இல்லையா? ஸோ முப் முப்பத்தி இரண்டு அறங்கள் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதுல ஒரு அறத்தை கூட நீ வந்து ஒதுக்கி வச்சிடாத. முப்பத்தி ரெண்டு அறத்தையும் வந்து நீ என்ன பண்ணணும், அதை வந்து வச்சுக்கிட்டு அந்த பாதையில வந்து நடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஓகேவா? பொல்லாங்கில் ஒன்றும் கொள்ளாதே, கெட்ட பொய்மொழி கோள்கள் பொருத்தவில்லாதே. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொருத்தமா பொய் சொல்லுவாங்க. பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்களானே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ பொருத்தமா பொய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார்கிட்டையும் பொருத்தமாக பொய் சொல்லி அவர்களை ஏமாற்றாதே அப்படின்னு வந்து சொல்றாங்க. நல்லவர்களா நடந்துக்கோங்க, முப்பத்தி இரண்டு அறங்களையும் கடைபிடிங்க அப்படின்னு சொல்றாரு. நல்லவர்களை ஒரு நாளும் ஒதுக்கி வைக்காதே, பொருத்தமாக பொய்கள் சொல்லி மற்றவர்களை ஏமாற்றாதே அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றாரு. ஓகேவா? அடுத்தது வந்து பாத்தீங்க, வேத விதிப்படி நில்லு, நல்லோர் மேவும் வழியினை வேண்டியே செல்லு, சாதக நிலைமையே செல்லு, பொல்லா சண்டாள கோபத்தை சாதித்து கொள்ளு. வேத விதிப்படி நில்லு. நம்மளோட முன்னோர்கள் வந்து வேதங்கள் வகுத்திருக்காங்க இல்லையா, அந்த விதிப்படி நம்ம வந்து நிற்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மேவும் வழியினை வேண்டியே செல்லு, நல்லவர்கள் செல்லக்கூடிய பாதையில் செல்லு அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாங்க, சண்டால கோபத்தை சாதித்துக் கொள்ளு. கோபத்தை சாதிப்பதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. கோபம்ங்கிறது டக்குன்னு அது வெளியில வந்துடும், அதை அடக்க முடியாத ஒரு விஷயமா வந்து நம்ம பார்க்கலாம். அப்படி வந்து ஒரு சண்டால கோபத்தை வந்து நீ எப்படியாவது வென்றுட்ட அப்படின்னா அவ்வளவுதான், அதுதான் வந்து உன்னோட ஒரு பெரிய வெற்றி, வாழ்க்கையில வந்து நீ பெறக்கூடிய ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாங்க. அந்த சண்டால கோபத்தை நம்ம வந்து நம்ம வந்து கட்டுக்குள்ள நம்ம நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கணும். ஒரு நாளும் கோபத்தை கோபம் வந்து நம்மளை வந்து கட்டுப்படுத்துற மாதிரி வந்து ஒரு காலமும் நம்ம நடந்துக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு. பிச்சை என்று ஒன்றும் கேளாதே, எழில் பெண்ணாசை கொண்டு பெருக்கமாளாதே, இச்சை அது உன்னை ஆளாதே, சிவன் இச்சை கொண்டு அவ்வழி ஏறி மீளாதே. ஒரு நாளும் யார்கிட்டயும் போய் பிச்சை எடுக்காது, உனக்கு அது வந்து தேவை கிடையாது. ஒரு நாளும் எனக்கு இது செஞ்சுதா அதா அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் வந்து பிச்சை எடுக்க வேண்டாம். நம்ம எழில் பெண்ணாசை கொண்டு பெருக்கமாளாதே, அழகிய பெண்கள் மீது ஆசை கொள்ளாதே. எப்பொழுதுமே பெண்ணாசை மட்டும் கிடையாது மட்டும் கிடையாது ஏதாவது ஒரு பொறுமை பொருள் மேலே ஆசை வச்சுட்டோம், பற்று வச்சுட்டோம் அப்படின்னாலே வந்து அது அழிவுக்கு தான் வந்து காரணம். சாதாரணமாக எடுத்துகிட்டு ஒரு நாய்க்குட்டி மேலே பற்று வச்சா கூட வந்து அதை இறந்து போச்சுன்னா மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு ஐந்து நாட்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிலையாகவே இருக்க மாட்டீங்க, எல்லாமே தப்பு தப்பாக நடக்கும். நம்ம முன்னாடி சா நம்ம முன்னாடி பார்த்த சான்றோர்கள் அனை அனைவருமே சித்தர்கள் அனைவருமே வந்து சொல்லக்கூடிய கருத்து, எது மேலேயும் பற்று வைக்காது, ஆசை வைக்காது, எல்லாத்தையும் அளவோடு வச்சுக்கோ அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ எது மேலேயும் நம்ம வந்து பற்று வைக்க வேண்டாம், எந்தவித ஆசை ஆசை கொள்ள வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இச்சை எது உன்னை ஆளாதே, இச்சை உன்னோட ஆசை வந்து உன்னை வந்து ஆளக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நம்ம உருவாக்கிடக்கூடாது, அந்த ஒரு கட்டத்தை வந்து நம்ம உருவாக்கிடக்கூடாது என்று அவர் வந்து சொல்றாரு. அதை அதை எல்லாத்தையும் தாண்டி, அந்த இச்சை ஆசை எல்லாத்தையும் தாண்டி சிவன் மேல நீ ஆசை கொள்ளு, அவரோட வழியில வந்து நடந்து போ, இறைவன் வழியில வந்து நீ நடந்து போ, இறைவன் மீது ஆசை கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டுன்னு கடுவெளிச்சித்தர் அவர்கள் சொல்றாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மெய்ஞான பாதையில் ஏறு, சுத்த வேதாந்தத்தை வெட்ட வெளியை தேறு, அஞ்ஞான மார்க்கத்தை தூறு, உன்னை அண்டினோருக்கு ஆனந்தமாய் வழிகூறு. மெய்ஞான பாதையை தேறு. மெய்ஞான பாதைனா இறைவனின் பாதை, இறைவனை அடிவதற் அடைவதற்கான உண்மையான வழி. அதை நீ தேட ஆரம்பி. எந்தெந்த வழியில இறைவனை அடையலாம்? பக்தி ஒரு வழியில இறைவனை அடையறதுக்கு. பக்தி கூட வேண்டாம், மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு பாரு, அந்த இடத்துல இறைவனை பார்க்க முடியும்னு வந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாமே வந்து இறைவனை அடையக்கூடிய வழி இல்லையா? சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேடு. இறைவன் வெட்ட வெளி இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. வெட்ட வெளியில தான் இறைவன் இருக்கார். இந்த காலத்துலதான் இறைவனுக்கு நம்ம வந்து மதச்சண்டை, சாதி சண்டை இதெல்லாம் வந்து நம்ம கொண்டு வரோம். இறைவன் அதை அதையும் தாண்டி இறைவனை வச்சு அந்த சண்டைகள் வர வரதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எத்தனை தடவை சொன்னாலும் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இறைவன் என்பவன் ஒருவனே, அவனுக்கு உருவம் கிடையாதுங்கிற விஷயத்துல வந்து எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இறைவனும் வெட்ட வெளியும் ஒன்று. அஞ்ஞான மார்க்கத்தை தூறு, உன்னை அண்டினோருக்கு ஆனந்தமாய் வழிகூறு. உன்னை தேடி ஒருத்தங்க வராங்களா, அவங்கள வந்து நல்வழிப்படுத்து, ஆன அவங்கள ஆனந்தமா வச்சுக்கோ, தவறான வழியில வந்து போகணும்னு நினைக்காது. சின்னதா ஒரு ரெண்டு பிள்ளைங்க வந்து நல்லா படிக்க, ஒரு பிள்ளை நல்லா படிக்குது, இன்னொரு பிள்ளை நல்லா படிக்கலனாலே நம்ம எவ்வளவோ நியூஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம்ல, அந்த பிள்ளையோட அம்மா வந்து விஷம் வச்சு அந்த பிள்ளையை கொன்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம், நியூஸ்ல நடந்திருக்கு இதெல்லாம். அதெல்லாம் வேண்டாமே, அவங்களையும் நம்ம நல்லா படிக்க வைப்போம், நல்ல வழியில வந்து நடத்தி கூட்டிட்டு போவோமே, ஆனந்தம் நம்மளுக்கு கிட்டும். நம்மளை தேடி வந்தவங்களை ஒரு நாளும் நம்ம வந்து கைவிற்றக்கூடாது, தவறான வழியில் வழி நடத்தக்கூடாது என்று சொல்றார். பத்தி எனும் ஏணி நாடி தொந்த பந்தமற்ற விடம் ப பார்த்ததை நீட்டி சத்தியம் என்றதை ஈட்டி நாளும் தன்வசமார்க்கில் கொள் சமயங்கள் ஓட்டி. ஸோ இறைவனின் திருவிடத்தை அடைய ஒரே வழி வந்து ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ஒரே ஒரு ஏணி தான் இருக்கு. அது என்ன ஏணின்னு வந்து அவர் சொல்றாருன்னு கடுவெளிச்சித்தர் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா பக்தி. பக்தியால் மட்டுமே நீ இறைவனை அடைய முடியும் என்று அவர் சொல்றாரு. ஸோ அதை விட்டுட்டு நம்ம என்னன்னா வந்து நம்மளோட மனசை பக்தி மேலே ஈடுபடுத்தாம நம்மளோட சொந்த பந்தங்கள் மீது நம்ம ஈடுபடுத்தணும் அப்படின்னா நம்மளோட மனமானது குறுகிய வட்டத்திற்குள் அடங்கி போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத தவறான எண்ணங்கள், தவறான பாதைகளில் நம்ம போகக்கூடிய வழி ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ எப்போதும் மனசுல பக்தி இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்றாரு. பக்தி தான் முதன்மையா இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. நம்மளோட மனசை நம்ம வந்து விசாலப்படுத்திக்கணும். குறுகிய வட்டத்திற்குள் இல்லாமல் விசாலப்படுத்திக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் தெரியும், இறைவனே நம்ம கண்முன் தெரிவார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கஞ்சா புகை பிடியாதே, வெறி காட்டி மயங்கியே கள் குடியாதே, அன்ற உயிர் மடியாதே, பத்தியற்ற அஞ்ஞானத்தின் நூல் படியாதே. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் கஞ்சா புகை இதெல்லாமே வந்து நம்ம உடலுக்கு ஆகாத ஒரு விஷயங்கள். நம்ம உடலை வந்து நம்ம இதெல்லாம் பண்ணி வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாமே வந்து நம்மளை நிறுத்துது, கடவுளை அடிய இறைவனை அடையக்கூடிய வழியில வந்து அது ஒரு பேரியராக இருந்து அது வந்து நம்மளை நிறுத்துது. ஸோ அப்படி இருக்கும்போது அது வேண்டாம். வெறியை கொடுக்கக்கூடிய அந்த கல்லுமே வந்து நமக்கு வேண்டாம், நம்ம உடலுக்கு அது வேண்டாம். நம்மளை கடைசியில வந்து நம்மளை அது அழிக்க தான் போகுது. அந்த விஷயத்துல நம்ம வந்து ரொம்ப கிளியரா இருக்கணும். அன்ற உயிர் மடியாதே. ஸோ எந்த ஒரு உயிரும் வந்து அஞ்சக்கூடிய அளவு வந்து யாரையும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவர் வந்து சொல்றாரு. எந்த ஒரு உயிராக இருக்கட்டுமே, சின்னதாக வந்து ஒரு புல் இருந்தால் கூட வந்து அதை துன்புறுத்தக்கூடாது, எறும்பு இருந்தால் கூட அதை துன்புறுத்தக்கூடாது. என் ஃப்ரெண்ட் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தடவை நான் அவர்கிட்ட வந்து கேட்டிருக்கேன், அவர் பாத்ரூமில் குட்டி குட்டி எறும்பு இருந்தால் கூட அதை வந்து தண்ணியில் வந்து நனைஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு அதை மெதுவாக எடுத்துகிட்டு போய் வந்து வெளியில் விட்டுதான் அவர் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உயிர் மேலே வந்து பாசம் கொள்ளும் பொழுது அழ அது வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அதை பார்க்கும் பொழுது வந்து மனசுக்கு நிஜமாக சந்தோஷம் ஏற்படும். எந்த உயிரையும் கொல்லாமல் நம்ம வாழ கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகம்ங்கிறது எல்லா உயிருக்குமானது. சின்ன புல்லுலேருந்து பூச்சியிலிருந்து மனிதர்கள் வரைக்கும் இந்த உயிர் இந்த உலகம்ங்கிறது எல்லா உயிருக்குமானது. அது எப்போதும் நம்ம மனசில் வச்சுட்டு எந்த உயிரையும் கொல்லாமல் சந்தோஷமாக எல்லா உயிரோ உயிர் உயிரோடு சேர்ந்து நாம் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து போற்றும் சடங்கை நன்னாதே, போற்றும் சடங்கை நன்னாதே உன்னை புகழ்ந்து பலரில் புக வெண்ணாதே, சற்று முன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும் படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சித்தர்கள் நிலையாமையை மட்டும் அவர் வந்து கூறவில்லை. எப்பொழுதுமே அந்த காலத்திலே வந்து சமய பொதுமைங்கிறது வந்து சித்தர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா பார்த்தாங்க. இது எப்படி வந்து மாறி சமயங்களுக்கு நடுவில் சண்டைகள் வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சமய பொதுமைங்கிறது வந்து சித்தர்களுக்குள்ளே இருந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, போற்றும் சடங்கை நண்ணாதே. ம மற்ற சாதியினர் மற்ற சமயத்தினர் வந்து ஏதாவது சடங்கு பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து நீ தூற்றி பேசாத, தப்புன்னு வந்து நீ சொல்லாத. அது வந்து அவங்க வந்து இறைவனை அடையக்கூடிய ஒரு வழியாக அவங்க அதை பார்க்குறாங்க. உனக்கு வந்து தனியான ஒரு வழி இருக்கு அப்படின்னா நீ அதை வந்து பாரு. ஆனால் ஒரு நாளும் வந்து அவங்க பண் இறைவனை அடைய பண்ணக்கூடிய வழியை வந்து தூற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உன்னை புகழ்ந்து பலரில் புக வெண்ணாதே. உன்னை புகழணுங்கிறதுக்காக வந்து மற்றவங்களை வந்து இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாத, ஒரு மாதிரி வந்து என்னை புகழுங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமை பீ பீத்தி கொள்ளாதே அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. வாழ்வை எண்ணாதே பிற தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. ஒருத்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, அவங்க கெட்டு போகணுங்கிற காரணத்துக்காக, அவர்கள் தாழ்ந்து போக வேண்டும் என்ற காரணத்துக்காக தாழ்வான செயல்களை நீ செய்யாதே. கடைசியில தாழ்ந்து போறது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம தான். தாழ்வான செயலை செய்யக்கூடிய நாம் தான் தாழ்ந்து போகிறோம்ங்கிற விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பா வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாம்பினை பற்றி ஆட்டாதே உன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே. பாம்பினை பற்றி ஆட்டாதே. பாம்பினிங்க அவர் வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட அணிகலனாக பாம்பு இருக்கு. அதை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அதை பிடிக்கிறது, அதுக்கு துன்பம் அளிக்கிறது, அந்த மாதிரி செயல்களை வந்து செய்யாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பத்தினிமார்களை பழிக்காதே, நம் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பெண்களை வந்து பழித்து பேசாத, கெட்டவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கஷ்டத்தை உருவாக்குற மாதிரியான செயல்களை தயவு செய்து பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. வேம்பினை உலகில் ஊட்டாதே, தவறான செயல்களை வந்து இந்த உலகுக்கு கொண்டு போய் சேர்க்காத, நல்ல விஷயங்களை செய், இந்த உலகம் திருப்பி உனக்கு நல்ல விஷயங்களை வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்றாரு. உன்றன் வீராப்பு தன்னை காட்டாதே, நீ வந்து எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னால தான் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீராப்பை வந்து காட்டாத. இங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், எல்லாருமே சமம், எல்லாருக்கும் எல்லாரும் சமம் இல்லையா? ஸோ வீராப்பை வந்து காட்டாத அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றாரு. கடைசியா பாத்தீங்க அப்படின்னா வைதோரை கூட வையாதே, அழகான ஒரு வழி. உன்னை உன்னை வந்து கஷ்டப்படுத்தினவங்களை கூட வந்து நீ கஷ்டப்படுத்தாத, உன்னை வந்து திட்டுனவங்களை கூட நீ திட்டாத. இப்பெல்லாம் சின்னதாக வந்து ஆசிரியை ஏதாவது ஒரு மாணவனை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா போதும், எவ்வளவோ நம்ம பார்க்குறோம், உடனே கோவம் வந்து அந்த ஆசிரியைக்கு துன்பம் விளைவிக்கிறதா தான் நம்ம மாணவர்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் கூடாதுன்னு. வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாது. இந்த உலகம் முழுசும் வந்து கெட்டு போகட்டும், தவறான விஷயங்கள் நடக்கட்டும், நீ சரியா இரு. நீ சரியா இருந்த அப்படின்னா நீ நல்லா இருப்ப, நீ சரியான வழியில போ, இந்த உலகத்தை நீ வழி நடத்து அப்படின்னு வந்து சொல்றாரு. யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நாம நம்மளோட வழியில சரியா நடந்துக்கணும். செய்ய வினைகள் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, பவி கல்லை வேனில் பறவைகள் மீதில் எய்யாதே. ஸோ அது முன்னாடி சொன்னதுதான் வந்து சொல்றாங்க, எந்த உயிருக்கும் தீங்கு ஏற்படுத்தக்கூடாது. இங்க வந்து வீணில் பறவைகள் மீதில் எய்யாதே, பறவைகள் மீது கற்கள் போடுறது, நம்ம பறவைகள் மீது மட்டும் கிடையாது, சின்னதாக ஏதாவது ஒரு உயிரினம் இருந்தால் கூட, எறும்பு இருந்தால் கூட அதை மிதிச்சுட்டு வேணுன்ட்டே மிதிக்கிறவங்கலாம் வந்து பார்த்துருக்கேன். நான் வந்து சொல்லுவேன், ஏன் அது சும்மா தானே இருக்கு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்பேன். அந்த மாதிரி வந்து அதில் ஒரு ஆனந்தம் அவங்களுக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியல.
ஸோ அந்த மாதிரி வந்து வீணா உன்னை அந்த பறவை வந்து உன்னை எதுவுமே செய்யலை, அப்படி இருக்கும் பொழுது நீ வீணா அதுக்கு வந்து துன்பத்தை வந்து உருவாக்காத அப்படின்னு. ஏதாவது செஞ்சால் கூட ஓகே, நம்ம வந்து துரத்தி விடலாம், ஆனால் வீணா வந்து அதுக்கு துன்பத்தை உருவாக்காத அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க, கடுவெளிச்சித்தர் முக்கியமாக சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து எல்லாரும் கற்றுக்கொள்ளணும், அதை வந்து வாழ்க்கையில் வந்து அதை பயன்படுத்தி நடந்துக்க கற்றுக்கொள்ளணும். பாவம் யாருக்கும் செய்ய வேண்டாம், எல்லாரும் சந்தோஷமாக வாழட்டும், நாமளும் சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு வாய்ப்புக்காக வந்து ரொம்ப நன்றி. ஏதாவது தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.
தேஜாஸ்ரீ அவர்கள் தேசு என்று சொன்னால் ஒளி என்று பொருள், ஸ்ரீ என்பது திருமகளை குறிக்கும். ஒளி பொருந்திய திருமகள் என்கின்ற பெயருக்கு சொந்தக்காரர் அவர்கள். உண்மையிலே பாரதி சொல்லுவான், உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்று சொல்லுவான். அந்த அடிப்படையிலே அவருடைய உள்ளம் தெளிவாக கடுவெளி சித்தரை குறித்து நன்றாக படித்திருக்கிறது. செறிவான அழகான உரையாக அவர்களுடைய உரை அமர்ந்திருக்கிறது. வாழ்த்துக்கள். அதாவது பேசுகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையும் கலந்து தான் வரும். அந்த அடிப்படையில் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு இந்த வயதில் ஏற்பட்ட அனுபவங்களும் கலந்தே அப்படி வருவது என்பது இன்னும் மேலும் மேலும் அவர்களுடைய உயர்வுக்கு அது எல்லாம் அடித்தளமாக அமையும் என்பதாக அவர்களை வாழ்த்தி அவர்களை மனமாற பாராட்டி, அடுத்ததாக நம்முடைய ஐயா முருகன் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள்.